அனைவருக்கும் வணக்கம். நான் Societe Progressiste அரசு உதவி பெறும் உயர்நிலைப் பள்ளியில் கணித ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். அனைத்து மாணவர்களின் எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதே எனது கனவு. அத்தகைய கனவை நனவாக்கும் ஒரு சிறந்த இடம்தான் எங்கள் பள்ளி. கல்வி வெறும் புத்தகத்திற்குள் மட்டும் இல்லை, அவர்களது வாழ்க்கையை கற்றுக்கொள்வதிலும் இருக்கிறது. பாடத்தை தாண்டி ஒவ்வொரு மாணவனின் தனித்திறமையை கண்டறிந்து நாங்கள் வளர்க்கிறோம். கலை, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு என அனைத்து துறைகளிலும் மாணவர்கள் சாதிக்க அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதலையும் வழங்கி வருகிறோம். எங்கள் பள்ளியில் புதிய தொழில்நுட்பங்களுடன் கூடிய ஸ்மார்ட் வகுப்பறைகள், விசாலமான விளையாட்டு மைதானம், அதிநவீன கணினி மற்றும் அறிவியல் ஆய்வகம் என மாணவர்களின் கற்றல் அனுபவத்தை மேம்படுத்தும் அனைத்து திறன்களையும் நாங்கள் வழங்குகிறோம். அன்பான பெற்றோர்களே, உங்கள் குழந்தையின் எதிர்காலம் உங்கள் கைகளில் உள்ளது. தரமான கல்வி, தன்னம்பிக்கை, ஒழுக்கம் என மூன்றும் ஒருங்கே அமைய எங்கள் பள்ளி ஒரு சிறப்பான தேர்வு. விண்ணப்பங்கள் இப்போது வழங்கப்படுகின்றன. உங்கள் குழந்தைக்கு சிறந்த கல்வியை வழங்குங்கள். எங்கள் பள்ளி உங்கள் குழந்தைகளின் ஒளிமயமான எதிர்காலத்தை உறுதி செய்யும். நன்றி.